Pandian stores serial நம்ம பழனிக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக குடும்பத்தில் இருக்கிற மொத்த பேரும் அழகாக ரெடியாகி கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற முத்துவேலும் சக்திவேலும் ரொம்பவே கோவப்படுறாங்க. நம்ம இவ்வளோ தூரம் சொல்லியும் அந்த அந்த கடையில் பொட்டில் தான் மடிக்குவேன்னு சொல்லிட்டு போகிறான், இவனுக்கெல்லாம் நம்ம எதுக்காக நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் ஒரு பக்கம் செல்லவும், அதுக்கு அடுத்து தான் இந்த பக்கம் பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருக்கு யார் யார் எப்படி எப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அடுத்ததாக ராஜி, மீனா, தங்கமயில்னு சொல்லிட்டு அவங்க என்னுடைய மருமக, இவங்க 3 பேரும் என்னுடைய பசங்க, எனக்கு அடுத்து எல்லாமே என்னுடைய மச்சான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனியை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்பவே தங்கமானவன், எனக்கு எல்லாமே இவன் தான், என் முதல் பையனா அது இவன் மட்டும்தான், எனக்கு அடுத்து தான் இவனுக்கு அடுத்து தான் என்னுடைய எல்லா பசங்களும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததான் இந்த பக்கம் நம்ம சக்திவேல் இருந்துட்டு பையன் என்ன வேலை செய்கிறான்னு சொல்லி கேட்பாங்க. அந்த கடையில் பொட்டலம் தான் மடிக்கிறான்னு சொன்ன உடனே பொட்டலம் மடிக்கிறவனுக்கு போய் பொண்ணு தருவீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எப்படியும் பொண்ணு கிடைக்க போகிறதில்லன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பாண்டியன் குடும்பத்தில் இருக்கிற பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் நிச்சயம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு யாருனாலையும் வரலாம், அண்ணன் தம்பி, அதுக்கு அடுத்ததாக அண்ணிங்க அம்மா, இப்படி யாருனாலையும் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு கோவப்படுறாங்க முத்துவேலு சக்தி.